Welcome to multi business ideas. இங்கே பிராய்லர் கோழி பண்ணை அமைக்கிறதாட்ட ஐடியா இருக்கா உங்களுக்கு? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நாம் எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 இயருக்கு முன்னால் நமக்கு வந்த ஒரு பெரிய ப்ராஜெக்ட் என்னென்னா, ஒரு 2 கோழி பண்ணை, பிராய்லர் கோழி பண்ணை அமைச்சு கொடுக்கறதுக்காக நமக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணன் வந்து நம்மள்ட்ட கேட்டாங்க. அவங்களுக்காக நாம் வந்து 2 பிராய்லர் கோழி பண்ணை அமைச்சு கொடுத்தோம். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது மறுபடியும் அதே போல் ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் ஒரு பண்ணை அமைக்கிறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. நாம் இப்போ அந்த இடத்த அளக்கிறதுக்காக எந்த இடத்துல பண்ணை அமைக்கலாம் அப்படின்னு மார்க் பண்ணுறதுக்காக வந்துருக்கிறோம். இப்போ பார்க்குற இந்த வேலி ஓரமாக தான் நம்ம எலக்ட்ரிசிட்டி கேபிளை வந்து கொண்டு போகணும். அது என்ன ஆகும்னா, எலி டேமேஜ் பண்ணனால மழை நேரங்களில் RCCB trip ஆகிட்டு இருந்து, அதனால் நம்ம ரைட் சைடில் போல் நாட்டி கொண்டு போகிறதுக்காக போல் நாட்டி விட்டுருந்துருக்கோம். எல்லாத்தையும் நான் வந்து வரிசையாக காமிக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட்டு பண்ணை. உள்ளே என்ட்ரானவுடனே ஃபஸ்ட்டு பண்ணை. இது வந்து பின்னால் இருக்கிற பண்ணையோட சின்ன பண்ணை தான். பின்னால் இருக்கிற பண்ணை பார்த்திங்கன்னா இந்த பண்ணையோட 400 ஸ்கொயர் ஃபீட்டு அதிகம்தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நீளமாக இருக்குன்னு. சைடில் கட்டியிருக்க தார்ப்பா பார்த்திங்கன்னா வெயிலில் நடந்து நாசமாயிடுச்சு. இதுதான் வந்து மேலே ஒரு 1500 லிட்ரு டேங்கும் கீழே 2000 லிட்ரு டேங்கும் இருக்குது. சுற்றி பார்த்தா தெரியும், பொருள் எல்லாம் வெயிலே கிடந்து எல்லாம் நாசமாக இருக்குது. தார்ப்பா எல்லாம் இந்த பேட்சுக்கு அவங்க வந்து மாற்ற வேண்டியதுதான். தார்ப்பா வந்து காற்று அதிகம்னால, இன்னொன்று வெயிலும் மழையும் இல்லை அப்படி கடந்து தார்ப்பா எல்லாமே நாசமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தார்ப்பாலாம் நல்ல டேமேஜ் ஆகி போய் கிடக்குது. ரெண்டு பண்ணையிலையுமே அப்படி தான் இருக்குது. தார்ப்பா வந்து எல்லாம் கிழிஞ்சு போய் இருக்குது. நம்ம வந்து இப்போ பண்ணைக்குள்ளே போய் பார்க்கலாம், பண்ணைக்குள்ளே என்ன மாதிரி இருக்குன்னு. இந்த பில்லரை பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு பில்லரு. இது வந்து இந்த பண்ணை நான் போட்டு கொடுத்து இதில் வந்து 4வது பேட்ச் சிக்கு வந்து இறக்கியிருக்காங்க. இந்த சிக்கு இன்னும் ஒரு 2-3 நாளையில் கம்ப்ளீட்டாக பிரிச்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் தீவனத்தட்டு பார்த்துடுங்க, தீவனத்தட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து 10க்கு 10 அப்படிங்கிற அளவில் கட்டி கொடுத்துருந்தேன். மொத்தமாக நம்ம இந்த பண்ணை போட்டதில் இந்த 2.5க்கு 1.5 ஒரு பைப்பும் 1.5க்கு 1.5 பைப்பும் தான் மிச்சம். மிச்சம் எல்லாமே யூஸ் ஆகிட்டு நமக்கு. அப்படியே நமக்கு வந்து அந்த பண்ணையில் வந்த மிச்ச சின்ன சின்ன துண்டெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஏணி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தேன் அவங்களுக்கு. அவங்களுக்கு பண்ண யூஸுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்தேன். அதை வந்து அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க போல் இருக்குது. அதே போல் கோழி வலையில் ஒரு அரை ரோல் மிச்சம் வந்தது, அதுவும் அப்படியே மேலே போட்டிருக்கிறாங்க. பல்பு பார்த்திங்கன்னா 2 லைன் தான் ஃபஸ்ட்டு போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அடிஷ்னலாக ஒரு லைன் வேணும் அப்படின்னு சூப்பர்வைசர் கேட்டதுனால நம்ம அடிஷ்னலாக ஒரு லைன் போட்டு கொடுத்தோம். அப்படி ஒரு பில்லருக்கு 3 பல்பு வீதம் மொத்தம் 16 பில்லர், 16 பில்லருக்கும் 3 3 பல்பு வச்சு போட்டு கொடுத்தோம். இங்கே பார்த்திங்கன்னா மெயின் டிபி கண்ட்ரோல் வந்து இங்கே கொடுத்துருக்குறோம். ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் ஆனாலோ எதானாலும் ஏதாவது பிரச்சனை ஏதாவது ட்ரிப் ஆயிரும். அதுபோல் நம்ம சுவிட்சு கண்ட்ரோல் பார்த்திங்கன்னா 3 பில்லருக்கு ஒரு சுவிட்ச் கண்ட்ரோலர் வச்சு கொடுத்துருக்குறோம். கேட்டு பார்த்திங்கன்னா ஒன் சைடு 3 கேட்டும் இன்னொரு சைடு ஒரு கேட்டும் வச்சு கொடுத்துருப்போம். அதேமாரி 3 பில்லருக்கு ஒரு சுவிட்சு போர்டு அப்படிங்கிற வீதத்தில் மொத்தம் ஒரு 5 சுவிட்சு போர்டு வச்சு கொடுத்துருப்போம். இனி அடுத்த வீடியோவில் நாம் எப்படி எப்படி இந்த பண்ணை அமைச்சோம், இந்த பண்ணையோட முழு டீட்டெயில், அதை பற்றின விவரங்களை அடுத்த வீடியோவில் நாம் வந்து தெளிவாக சொல்கிறேன். இதை ஒரு தொகுப்பாட்டே நம்ம வந்து ஃபஸ்ட்டு இருந்து நம்ம என்னென்ன ஒர்க்கு பண்ணோம் இந்த பண்ணையில் அப்படிங்கிற வீடியோ ஒவ்வொன்றாட்டு நாங்கள் வந்து இனி போஸ்ட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது பற்றின முழு வீடியோவும் நம்ம அடுத்த தொகுப்பில் பார்க்கலாம்.